திருப்பூர் அருகே தனியார் பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் கல்லூரி மாணவர்கள் 2 பேர் உயிரிழந்தனர். 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி அருகே பல்லக்கவுண்டம்பாளையம் பகுதியில் இன்று காலை திருப்பூரிலிருந்து ஈரோடு நோக்கி தனியார் பேருந்து ஒன்று சென்று கொண்டிருந்தது. அந்த பேருந்தில் 70க்கும் மேற்பட்டோர் பயணித்தனர். தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு பெட்டக சரக்குந்தை முந்த முயன்றபோது நிலை தடுமாறி பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் கல்லூரி மாணவர்கள் பெரியசாமி, ஹரிகிருஷ்ணன் ஆகிய 2 பேர் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். தகவல் அறிந்து வந்த மீட்புப் படையினர் மற்றும் காவல்துறையினர் பலத்த காயமடைந்தவர்களை மீட்டு அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைத்தனர். விபத்து குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். இதேபோல வேலூர் அருகே இருசக்கர ஊர்தியில் சென்ற 3 ITI மாணவர்கள் தேசிய நெடுஞ்சாலையில் நடைபெற்று வரும் பணிக்காக அடுக்கி வைக்கப்பட்டுள்ள தடுப்பின் மீது மோதி நிலை தடுமாறி கீழே விழுந்தனர். அப்போது பின்னால் வந்த சரக்குந்து மாணவர்கள் மீது ஏறியதில் 2 பேர் உடல் நசுங்கி உயிரிழந்தனர். ஒருவர் காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதேபோல திருவள்ளூர் மாவட்டம் பட்டறை பெரும்புதூரில் இருசக்கர ஊர்திகள் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் முரளி என்பவர் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தார். மற்றொருவர் படுகாயமடைந்தார்.